திருவண்ணாமலை மாவட்டத்தில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது இத்திட்டத்தை
தமிழ்நாட்டில் பரவலான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை உறுதி செய்ய நிலை 2 மற்றும் நிலை 3 நகரங்களில் மினி டைடல் பூங்காக்கள் நிறுவிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் டைடல் நியோ திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி டைடல் நியோ விழுப்புரம், சேலம், தஞ்சாவூர் மற்றும் தூத்துக்குடி ஆகியவை திறந்து வைக்கப்பட்டு வெற்றிகரமாக இயங்கி வருகின்றது. தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை வளர்ச்சியினை மேம்படுத்த ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் 63,200 சதுரடி பரப்பளவில் தரைதளம் மற்றும் 4 தளங்களுடன் IT, ITES, BPOs மற்றும் ஸ்டார்ட் அப்ஸ் போன்ற நிறுவனங்கள் இடம்பெறும் வகையில் கட்டப்பட உள்ள டைடல் நியோ திருவண்ணாமலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இக்கட்டடத்தில் சுமார் 600 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் குளிர் சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு, 24/7 பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளது. இக்கட்டடத்திற்கு அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தொழில்துறை மற்றும் டைடல் நிறுவனத்தின் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் புதிதாக கட்டப்படவுள்ள மினி டைடல் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தொழில்துறை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.